தமிழகத்தில் ஒரு புதிய ரயில், மூன்று நீட்டிப்பு மற்றும் ஒரு சிறப்பு ரயில் சேவை இயக்க இருக்காங்க. இதை பற்றி இந்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். தூத்துக்குடி மேட்டுப்பாளையம் இடையே புதிய ரயில் சேவையானது துவங்கப்பட இருக்கிறது. கொரோனாவுக்கு முன்னாடி வந்து லிங்க் ட்ரெயின்லாம் ஸ்டாப் பண்ணதுக்கப்புறம் தூத்துக்குடி கோயம்புத்தூர் இணைப்பு ரயிலானது நிப்பாட்டிட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து ரொம்ப ரிக்வஸ்ட் பண்ணிக்கிட்டே இருந்தாங்க தூத்துக்குடி கோயம்புத்தூர் ட்ரெயின் விடணும்னு. ஸோ சதர்ன் ரயில்வே வந்து ஒரு ப்ரொப்போசல் வச்சுருந்தாங்க. அதாவது தூத்துக்குடியிலேருந்து மேட்டுப்பாளையத்திற்கு மதுரை, பழனி, பொள்ளாச்சி வழியாக ட்ரை வீக்லி எக்ஸ்பிரஸ் ரன் பண்ணணும்னு. ஸோ அதுக்கு அப்ரூவல் கிடச்சி பை வீக்லியாக வந்து ரன் பண்ண ரயில்வே போர்டு வந்து அப்ரூவல் கொடுத்துட்டாங்க. அந்த ரயிலோட துவக்க சேவையானது வருகின்ற ஜூலை பத்தொன்பதாம் தேதி துவங்க இருக்குது. இந்த ரயிலின் துவக்க சேவையானது மேட்டுப்பாளையம் ரயில் நிலையத்தில் துவங்க இருக்குது. இந்த துவக்க சேவை வந்து மத்திய இணையமைச்சர் எல் முருகன் அவர்கள் கொடியசைத்து துவங்கி வைக்கிறார். Train number one six seven double six Thoothukudi Mettupalayam ரயிலானது தூத்துக்குடியிலிருந்து வியாழன் மற்றும் வெள்ளிக்கிழமைகளில் இரவு பத்து ஐம்பது மணிக்கு புறப்பட்டு மறுநாள் காலை ஏழு பதினைந்து மணிக்கு மேட்டுப்பாளையம் ரயில் நிலையத்தை சென்று சேரும். மறுமார்க்கத்தில் மேட்டுப்பாளையத்திலிருந்து train number one six seven six five Mettupalayam Thoothukudi ரயிலானது மேட்டுப்பாளையத்திலிருந்து வெள்ளி மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகளில் இரவு எட்டு மணிக்கு புறப்பட்டு மறுநாள் அதிகாலை நான்கு இருபது மணிக்கு தூத்துக்குடி ரயில் நிலையத்தை வந்து சேரும். இந்த ரயிலானது கோவில்பட்டி, சாத்தூர், விருதுநகர், மதுரை, திண்டுக்கல், ஒட்டன்சத்திரம், பழனி, உடுமலைப்பேட்டை, பொள்ளாச்சி, கிணத்துக்கடவு, கோயம்புத்தூர் ஆகிய ரயில் நிலையங்களில் இரு திசைகளிலும் நின்று செல்லும். இந்த ட்ரெயின் இன்ட்ரொடக்ஷன் ஆகும்போது கூடுதல் நிறுத்தங்கள் வழங்கப்படலாம் சான்சஸ் இருக்குது. ஏன்னா கோயம்புத்தூரோட செகண்ட் டெர்மினலான போத்தனூரை இந்த ட்ரெயின் கடந்து போகுது. கண்டிப்பாக போத்தனூர் அண்டு வாஞ்சி மணியாச்சி நிறுத்தங்கள் வழங்க ஹைலி சான்சஸ் இருக்குது. ஸோ கொரோனாவுக்கு பின்னாடி தூத்துக்குடியிலிருந்து நிறுத்தப்பட்ட ஒரு ரயிலானது மீண்டும் ஒரு தனி ரயிலாக வந்து பழனி பொள்ளாச்சி வழியாக வாரத்திற்கு இரண்டு நாள் கிடைச்சிருக்கு அப்படிங்கிறது எல்லாருக்கும் ஒரு மகிழ்ச்சிகரமான செய்தி. இந்த ரயிலுக்கு வந்து இன்டர்மீடியட் ஸ்டேஷனில் டென்டேட்டிவ் டைமிங்ஸ் வந்து வழங்குவாங்க. அந்த டைமிங்ஸ் அப்புறம் வந்து கோச் காம்போசிஷன் எல்லாமே இன்ட்ரோடக்ஷனுக்கு முன்னாடி ஒரு வீடியோ வந்து நான் வெளியிடுறேன். அதில் வந்து எல்லாமே சொல்லியிருப்பாங்க. ஸோ இதே நாளில் வந்து மேட்டுப்பாளையத்திலேருந்து கோயம்புத்தூருக்கு இயக்கப்படும் ஐந்து மெமு ரயில்களில் மூன்று மெமு ரயில்களானது போத்தனூர்லேருந்து இயக்கப்பட இருக்குது. போத்தனூர் வந்து கோவையின் இரண்டாவது முனையமாக வந்து தெற்கு ரயில்வே மாற்றி அமைச்சிட்டு இருக்காங்க. அதுக்கான கட்டுமான பணிகள்லாம் போயிட்டு இருக்கு. போத்தனூர்லேருந்து இதுக்கு முன்னே பாரத் கௌரவ் ட்ரெயின்ஸ் வந்து இயக்கப்பட்டுட்டு இருந்துச்சு. ஸோ முதல் முறையாக போத்தனூர்லேருந்து பேசஞ்சர் ட்ரெயின் வந்து ஆர்கனைசிங் பண்ண போகிறாங்க. Train number zero six double zero nine மேட்டுப்பாளையத்திலிருந்து கோயம்புத்தூருக்கு காலை எட்டு இருபது மணிக்கு புறப்படும் ரயிலும், train number zero six eight one five மேட்டுப்பாளையத்திலிருந்து மதியம் பன்னிரெண்டு ஐம்பத்தி ஐந்து மணிக்கு புறப்படும் ரயிலும், train number zero six eight two three மேட்டுப்பாளையத்திலிருந்து இரவு ஏழு பதினைந்து மணிக்கு புறப்படும் ரயிலும் போத்தனூர் வரை இயக்கப்பட இருக்கு. மறுமார்க்கத்தில் கோயம்புத்தூர்லேருந்து காலை ஒன்பது முப்பத்தி ஐந்து மணிக்கு புறப்படும் train number zero six eight one two ரயிலானது போத்தனூர்லேருந்து ஒன்பது இருபது மணிக்கு புறப்படும். கோயம்புத்தூர்லேருந்து மாலை மூன்று நாற்பத்தி ஐந்து மணிக்கு புறப்படும் train number zero six eight one six ரயிலானது போத்தனூர்லேருந்து மூன்று முப்பது மணிக்கும், கோயம்புத்தூர்லேருந்து இரவு எட்டு இருபத்தைந்து மணிக்கு புறப்படும் train number zero six eight double two ரயிலானது போத்தனூர்லேருந்து எட்டு பத்து மணிக்கு புறப்பட்டு இயக்கப்பட இருக்கிறது. ஸோ படிப்படியாக போத்தனூர்லேருந்து புதிய ரயில்கள் அறிவிப்பு வெளியாகலாம். கட்டுமானம் முடிஞ்சதுக்கப்புறம் பிட் லைன்ஸ்லாம் போட்டதுக்கப்புறம் கண்டிப்பாக வந்து நிறைய ரயில்கள் போத்தனூர்லேருந்து ஆப்ரேட் ஆக போகுது. திருநெல்வேலியிலிருந்து ஷாலிமருக்கு வாரத்திற்கு இரண்டு நாட்கள் சிறப்பு ரயில் சேவையானது இயக்கப்பட இருக்கிறது. அதன்படி train number zero six zero eight seven Tirunelveli Shalimar ரயிலானது ஜூலை பதினெட்டு மற்றும் இருபத்தைந்து வியாழக்கிழமை திருநெல்வேலியிலிருந்து நள்ளிரவு ஒன்று ஐம்பது மணிக்கு புறப்பட்டு ஷாலிமர் ரயில் நிலையத்தை வெள்ளி இரவு ஒன்பது மணிக்கு சென்று சேரும். மறுமார்க்கத்தில் train number zero six zero double eight Shalimar Tirunelveli ரயிலானது ஷாலிமர் ரயில் நிலையத்திலிருந்து ஜூலை இருபது மற்றும் இருபத்தேழு ஆகிய தேதிகளில் சனிக்கிழமை மாலை ஐந்து பத்து மணிக்கு புறப்பட்டு திங்கட்கிழமை மதியம் ஒன்று பதினைந்து மணிக்கு திருநெல்வேலி ரயில் நிலையத்தை வந்து சேரும். இந்த ரயிலானது தமிழகத்தில் கோவில்பட்டி, விருதுநகர், மானாமதுரை, சிவகங்கை, காரைக்குடி, புதுக்கோட்டை, திருச்சி, விருதாச்சலம், விழுப்புரம், திருவண்ணாமலை, வேலூர் கான்டோன்மெண்ட், காட்பாடி, அரக்கோணம், பெரம்பூர் ஆகிய ரயில் நிலையங்களில் தமிழகத்தில் இரு திசைகளிலும் நின்று செல்லும். இந்த ரயிலானது கூடூர், ராஜமுந்திரி, பெரஹம்பூர், புவனேஸ்வர், காரக்பூர், சந்திரகாசி ஆகிய ரயில் நிலையங்களின் வழியாக ஷாலிமர் ரயில் நிலையத்தை சென்று சேரும். இந்த ஒரு வீடியோ அவ்வளோதான். இந்த ஒரு வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி பல அப்டேட்டை தொடர்ந்து பெற நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.